கச்சப் பறரண ஐயோ அப்பா ஐயோ ஏரியா விட்டு ஏரியா வந்து ஏன் தம்பி மேல கை வைக்கிறீங்க நா எங்க வந்து எங்க ஏரியா பண்ணா நாங்க என்ன பண்றது நீ ஏன்டா அவங்க ஏரியா பொண்ணுங்கள போய் நம்ம ஏரியால என்ன பொண்ணுங்களே நம்ம ஏரியா பொண்ணு மாதிரி ஓ அப்படியா பண்ண வரானுங்க

அந்த ஏரியா நான் அங்க கொலை அந்த ஏரியா நான் அங்க அடி இந்த ஏரியா நான் அங்க என்ன பண்ணுவானோனே தெரியலமா எதுக்கு ரிஸ்க் நீ யூ턴 அடிமா நம்ம ஏரியாக்கு போயிடலாம் இந்த நாயை விட அந்த நாய் எம்பட்டு எம்புட்டோ மா எதுமா பாக்குறானுங்கமா எடுமா யூ턴 நீ கொண்டு வச்சி மூணு நிமிஷத்துல வர வேண்டிய வீட்டுக்கு மூணு மணி நேரம் சுத்த வெச்சா இப்படி தாண்டி ஆகும் அந்த ஏரியா பாய்ஸ்லாம் ரொம்ப ரிஸ்கியான பாய்ஸ்மா இங்க நம்ம பசங்களை பாரு ஏய் மணி டேஷ் பிரிஞ்சால் டார்ஜான் ஜெரி வா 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 வந்துடானுங்க பாரு வந்துடானுங்க பாரு அங்க பாரு வரானுங்க நம்ம பிள்ளைங்க நான் உங்களுக்கு சாப்பாடு போட்டு வரேன் நீ உள்ள போ செல்லங்களா வாங்க தங்கம் அக்கா ஜிபே ஓக்க மாட்டேங்குதுக்கா நான் பக்கத்து தாங்க இருக்கேன் சாயங்காலம் வந்து கொடுத்துறேங்கா தெரிஞ்ச முகமா இருந்தா பரவாயில்லமா தெரியாத முகமா இருக்கே உன்னை நம்பி நான் எப்படி கொடுக்கறது ஒன்றும் பிரச்சனை இல்லை காசு கொடுத்துட்டு எடுத்துட்டு போமா ஒரு நிமிஷம் நேத்திக்கு நீங்க காமராஜர் தெருவுக்கு புதுசா குடி வந்தீங்க தானே பால் காசத்து கூட எங்க அம்மா ஆமா அந்த ஆன்டி ஆமா ஆமா அவங்க எங்க அம்மா தான் அக்கா நீ ஒன்னும் கவலைப்படாதக்கா நம்ம ஏரியா பொண்ணு தான் என் வீட்டு பக்கத்துல தான் இருக்காங்க நீ நம்பி பொருள கூட சாயந்தரம் வந்து பே பண்ணுவாங்க நீயே சொல்லிட்டலமா சரிமா ஆ போயிட்டு வாங்க நம்ம கதை நான் பேசிக்கிறேன் ஏன் அந்த ப்ராஜெக்ட் அப்பவே அந்த ஆளுத்த சப்மிட் பண்ணிட்டேன் ஏ மாலாக்கா ஏ ஒரு நிமிஷம் நான் கூப்பிடுறேன் மாலாக்கா என்னடி உன் வீட்டில் தண்ணி ஓவர் ஃபுல் என்னன்னு பாரு ஐயோ சீரியல பார்த்துட்டு விட்டுட்டேன் மனசுக்கிடி எல்லாம் விட்டுரு தண்ணி எப்படி வேஸ்ட் ஆகுது நான் ஒருத்தையும் இந்த ஏரியாவில் எவ்வளோதான் கண்ட்ரோல் பண்ணுறது நவோ நான் இல்லன்னா என்ன ஆவீங்கன்னே தெரில